அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, sqare root எடுக்கும்போது sqare root எடுக்க வேண்டிய நம்பர் வந்து ஈவன் நம்பராக இருந்து, இரட்டைப்படை எண்ணாக இருந்து, ஸோ அதனோட இலக்கங்களின் கூடுதல் பிளேஸ் வேல்யூஸோட சம்ஸ் வந்து நைனாக வந்தது அப்படின்னாக்கா, அது வந்து சிக்ஸோட ஸ்கொயர் ரூட்டாக, பர்ஃபெக்ட் sqare ரூட்டாக இருந்தால், சிக்ஸோட sqare ரூட்டாக இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறதான டிப்ஸ் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா பார்த்தீங்கன்னாக்கா, nine n plus nine plus nine minus three or nine plus three or zero. இந்த சம்மில் என்னோடய வேல்யூஸ் வந்து minus one one three five seven. So odd numbers போட்டு கால்குலேட் பண்ணி வர ஆன்சர் வந்து, அந்த ஆன்சரை டூ டைம்ஸ் ஸ்கொயர் பண்ணாக்கா, நம்மளோட கிவன் நம்பராக இருந்ததுனாக்கா, அது வந்து பர்ஃபெக்ட்டு ஸ்கொயர் ஆஃப் சிக்ஸ், சிக்ஸோட மல்டிபிள்ஸ் அதனோட இதுவாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளில் பாருங்கள். தேர்ட்டி சிக்ஸில் மைனஸ் ஒன்றும் நைன் மைனஸ் த்ரீயும் யூஸ் பண்ணுறோம். ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் மைனஸ் ஒன்றும் நைன் ப்ளஸ் த்ரீயும் யூஸ் பண்ணுறோம். த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் ஒன்றும் ஜீரோவும் யூஸ் பண்ணுறோம். ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸில் ஒன்றும் நைன் மைனஸ் த்ரீயும் யூஸ் பண்ணுறோம். நைன் ஹண்ட்ரடில் ஒன்றும் நைன் ப்ளஸ் த்ரீயும் யூஸ் பண்ணுறோம். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நைன்ட்டி சிக்ஸில் த்ரீயும் ஜீரோவையும் யூஸ் பண்ணுறோம். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபோரில் த்ரீயும் நைன் மைனஸ் த்ரீயும் யூஸ் பண்ணுறோம். டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோரில் வந்து த்ரீயும் நைன் ப்ளஸ் த்ரீயும் யூஸ் பண்ணுறோம். டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனில் வந்து ஃபைவும் ஜீரோவும் யூஸ் பண்ணுறோம். அடுத்தபடியாக த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் ஃபைவும் நைன் மைனஸ் த்ரீயும் யூஸ் பண்ணுறோம். அடுத்து four thousand three hundred fifty சிக்ஸில் ஃபைவும் நைன் ப்ளஸ் த்ரீயும் யூஸ் பண்ணுறோம். இதே மாதிரி நீங்கள் எந்த நம்பருக்கு செக் பண்ணணும், சிக்ஸோட மல்டிபிள்ஸ்க்கு இந்த ஃபார்முலா மேட்ச் ஆகும். Thank you.